இந்திய ஆன்மீக வரலாற்றில் ஆழ்ந்த ஞானத்தையும் அறிவியல் சிந்தனையையும் ஒருங்கே தாங்கி நின்றவர்கள் மிகக் குறைவு. அவர்களில் ஒருவராக தமிழ் சித்த மரபில் மிக முக்கியமான இடம் பெறுபவர் போகர் சித்தர். அவருடைய வாழ்க்கையும் அவருடைய படைப்புகளும் இன்றும் ஆய்வுக்கும் ஆச்சரியத்திற்கும் உரியவை. இப்போது போகர் சித்தரின் வரலாற்றுப் பின்னணியை பார்ப்போம். போகர் சித்தர் தமிழ்நாட்டின் பதினெட்டு சித்தர்களில் ஒருவர். சித்த மருத்துவம், ரசவாதம், யோக சாதனை என பல துறைகளில் ஆழ்ந்த தேர்ச்சி பெற்றவர். பாரம்பரிய செய்திகள் அவரை agathiyar மகரிஷியின் சீடராக குறிப்பிடுகின்றன. இந்திய எல்லைகளைத் தாண்டி சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு அவர் பயணம் செய்து சித்த அறிவை பரப்பியதாக சித்த நூல்கள் தெரிவிக்கின்றன. அறிவியல் சிந்தனையுடன் கூடிய ஆன்மீகம் போகர் சித்தரின் சிறப்பு என்று போற்றப்படுகிறது. ஆன்மீகத்தை மந்திரமாய் அல்ல, அறிவியல் பார்வையுடன் அணுகிய விதத்தில் உள்ளது. அவர் இயற்றிய போகர் ஏழாயிரம் எனும் நூல் சித்த இலக்கியத்தில் மிக முக்கியமான ஆவணமாகும். அந்த நூலில் மனித உடலின் அமைப்பு, மூலிகை மற்றும் கனிம மருந்துகள், பாதரசத்தின் மருத்துவ பயன்பாடு, உடல் நலமும் ஆயுள் வளர்ச்சியும் தெளிவான முறையில் விவரிக்கப்படுகின்றன. இவை அவருடைய காலத்தை முந்திய அறிவியல் சிந்தனையை வெளிப்படுத்துகின்றன. குறிப்பாக போகர் சித்தரின் மிக புகழ்பெற்ற படைப்பாக பழனிமலை நவபாஷாண murugan சிலை கருதப்படுகிறது. ஒன்பது விஷத்தன்மை கொண்ட பொருட்களை சரியான விகிதத்தில் இணைத்து தயாரிக்கப்பட்ட இந்த சிலை மருத்துவ சக்தி பெற்றதாக பாரம்பரியமாக நம்பப்படுகிறது. அந்த சிலைக்கு செய்யப்படும் அபிஷேக தீர்த்தம் நோய் நிவாரணம் அளிக்கும் என்ற நம்பிக்கை இன்றளவும் நிலவி வருகிறது. யோக சாதனையும் மர்மங்களும் கூடிய போகர் சித்தர் ஒரு மருத்துவ அறிஞர் மட்டுமல்ல, அவர் உயர்ந்த யோக சாதகர். பாரம்பரிய குறிப்புகளின்படி அவர் நீண்ட ஆயுளை பெற்றார், ஆழ்ந்த தியான நிலைகளில் இருந்தார். பழனி மலையின் கீழ் சமாதியில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த குறிப்புகள் அவருடைய ஆன்மீக உயர்வையும் துறவற நிலையும் சுட்டிக்காட்டுகின்றன. இன்றைய காலத்தில் போகர் சித்தரின் முக்கியத்துவம் நவீன மருத்துவம் பல முன்னேற்றங்களை கண்டிருந்தாலும் போகர் சித்தர் வலியுறுத்திய உடல், மனம், ஆன்மா மூன்றின் சமநிலை இன்றும் பொருத்தமானதே. அவருடைய சிந்தனைகள் ஒரு காலகட்டத்திற்குள் சுருங்கியவை அல்ல. அவை காலத்தை தாண்டி நிலைக்கும் அறிவு. போகர் சித்தர் தமிழ் சித்த மரபின் மிக உயர்ந்த அடையாளம். அவர் விட்டுச் சென்றது ஆன்மீக பாரம்பரியம் மட்டுமல்ல, அது ஒரு அறிவியல் பார்வை. அந்த பார்வை இன்றும் நம்மை சிந்திக்க அழைக்கிறது.